ஆகட்டும் என்று தாசில்தாரை காணாமல் மனமாடி நிற்கும் வானாமாமலை எஜமானிடம் இதிலே வந்து, ஐயா இங்கே வாங்க, எங்களை தாசி வீடு என்று எண்ண வேண்டாம், உங்கள் பிள்ளை போலதானே நாங்கள், அதனாலே வந்து எங்கள் இடத்திலே ஒரு காப்பு தண்ணி எதுவும் சாப்பிட்டுட்டு போகலாம் என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று சம்மதித்து அப்படி காப்பி தண்ணியெல்லாம் சாப்பிட்டாரு.
ஆமா. நிக்க. ஆமா. ஆ, நினைக்க வேண்டாம், இருக்கிறோம் சொல்ல. ஆமா. காப்பி சாப்பிட்டாங்கோ.
சற்று இருக்கக்கூடிய வேளையில் அங்கே என்ன நடக்கிறது என்று கேட்டால், மூந்தி நல்ல கற்கல்லாச்சு,
வேலையில என்ன நடக்கு?
கருக்கலாச்சு,
என்ன மொத்த சாம வேலையாச்சு, அந்த கற்கல்லாச்சு, என்ன அரைச்சாம வேலையாச்சு, என் மாலை கருக்கலாச்சு, அப்பனி மாலை கருக்கலாச்சு, அங்க மையூருண்ட வேலையாச்சு.
வேலையாச்சு, கலாச்சு, வேலையாச்சு, கலையாச்சு, கருக்கலாச்சு, வேலையாச்சு.
மாலை கருக்கலாச்சி, மாலை
ஆமா ஆமா ஆமா, போடே
மாலை
கருக்கலாச்சி,
போடே மையூருண்ட
ஜலமாச்சு. ஏ
ஏ மையூருண்ட வேலையில எங்க வானாமாமலை எஜமானோ ஐயம் மனமதில எண்ணுதார, என் மூந்தி நல்ல கற்கலாச்ச, என் அடமழை பெய்கிறத, ஆடி நல்ல மாதத்தில அடைச்சார மழையதுதான் என் அடகதவு துறக்காமல் என் மழையதுதான் பெய்யும் போது என் மழை பொழிந்த வேளையில அங்க சமநடு சமமாச்சு, சதிசாம வேலையாச்சு, என் நாமளோட குதிரைக்குத்தான் கட்டிய கட்டுலதான் அன்னாகாரம் இல்லாமல் அதுக்கு தீனி கூட இல்லாமல் பட்டினி பட்டினியும் பசியுமாக ஏ குதிரையது நிற்க கண்டு என்னை மழையதுதான் வெறித்ததால நாம் அப்படியே போக வேணும் என்று வானாமாமலை எஜமானு என்னை வானாமாமலை எஜமானு அவர் வரிசையுடன் வாராரே.
இல மானோ அரே கலேஜே அதே இல ஆலே முதே இல அமம்போல அச்சே அவள் மக கண்டு வேணோ மானோ எஜமானோ ஹரே
வானுமாமலை எஜமானோ, வானுமாமலை எஜமானோ.
வரிசையுடன்
ஏ
ஐயாவே எஜமான என்னுடைய வார்த்தைகளும் இன்று தாதிமார்கள் ரெண்டு பேரும் எஜமான் முன்னால் ஓடி வந்து தப்பு எதுவும் நினைக்க வேண்டாம் ஐயா, தவறு எதுவும் சொல்ல வேண்டாம், வெகு நேரம் ஆகி போச்சு, சாமநடு சாமத்தில நீங்க போக வேண்டாம் ஐயாவே என்று தானே சொன்ன போது
ஆனே ஏழு பேரும் வந்து வேண்டாம் வேண்டாம் போச்சே போதில ஆவே போது
பார்த்தாரே எஜமானும்.
மானோ
அம்மா அம்மா பெண் கொடிய
முடியா
என்னுடைய வார்த்தைகளே பருவமழை பொழிஞ்சிருக்கு, நான் விடிய கருக்கலில் உழவர்களை வரவழைத்தோ நான் ஏறுழவு செய்ய வேணும், பயிர் செய்ய வேணும் அம்மா, நான் குதிரையில தானே போகிறேன், எனக்கு ஒன்றும் பயமே இல்லை, நீங்கள் அஞ்சே வேண்டாம் மலைய அரங்க வேலை உமக்கு சென்று வாரேன் பெண்கோடி எஜமானும்
ஏழு கலில வைத்து வேணும் மெமோ போறேன் இல்லை ஐய வேண்டாம் உமக்கு வேண்டாம் கோடியா சொன்ன போது போது ஏது சொல்வார்
சொன்ன போ ஏகிலேயாள்.
எஜமானவர் வாது
சொன்ன போது
என் பிள்ளைமார்கள்
அப்படியே
ஐயா எஜமா, சாம நடுச்சாமம் நேரம் ஆகி போச்சே, வெகு நேரம் ஆகி போனதுனால எங்களை தப்பு தவறு எண்ணாமல் சற்றே ஓய்வெடுக்க வேணும் ஐயா.
நேரமாகிவிட்டது. ஆமா, நீங்க காலையில் செல்லலாம் சுவாமி.
சாமி ஓய்வெடுத்த அதிகாலையிலே செல்லலாம் என்று சொல்ல என் குதிரையை காலையிலிருந்து சாயந்தரம் வர கட்டி போட்டிருக்கேன்.
ஆமா, கட்டி போட்டாச்சு.
குதிரையானது கட்டில் கிடந்தா என்னத்துக்காகும்?
அது தீனியும் இல்லை. அது பசி பசின்னு அது கத்துது.
குதிரை எப்படி கத்துது?
குதிரை கத்து,
அது யானைமா, அது குரங்கு. குதிரை நல்லா கத்துதே.
குதிரை கணக்கி.
அதனால
ஆமா,
குதிரைக்கு புல்லு கட்டு வேணும்.
புல்லும் இல்லை, அதுக்கு காணவும் இல்லை.
புல்லு புல்லு
புல்லெல்லாம் குதிரை சாப்பிடுமா?
அது சாப்பிடும் இல்லை.
கொள்ளு கொள்ளு
எள் காணோம் காணோம் காணோம்.
காண கட்டக்கார காணோம்.
எங்க தேடி போய் பார்க்கணும்.
அது கோதாரி கழுதை.
வா என்னாச்சு? கட்டக்காரர் வந்து கோதாரி கழுதை, இது வந்து குதிரை.
ஆமா ஆமா,
குதிரை குதிரை.
அவனுக்கு கொடுக்கணும், குளத்தவனுக்கு கொடுக்கணும் எள்ளு. இந்த காணோம் இளைச்சவங்களுக்கு எள்ளு.
ஆ ஆ எள்ளு எள்ளு.
எள்ளு சாப்பிட்டா உடம்பு தேரும்.
அப்போ நானும் எள்ளு சாப்பிட்றேன் இனிமே.
எள்ளு புண்ணாக்கு சாப்பிடணும்.
ஆமாம்,
குளத்தவனுக்கு
நானும் டெய்லியும் மேகியாக சாப்பிட்றேன்.
அவருக்கு கொல்லு கொடுக்கணும்.
வேற
அவருக்கு
காணும்.
காணோம்
கொல்லணும்
ஆமாம்,
கொல்லணும்.
கொல்லணும்.
கொழுப்பு எடுக்கிறதுக்கு காணத்தை கொடுக்கணும்.
கொள்ளு பருப்பு கொடுத்தாவே கொழுப்பு கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும் கரைஞ்சிரும்.
ஆமாம்,
ஓ மச்சான், கோதாரி கழுதைனா என்ன நினைச்சியாரு?
கொழுப்பு எடுக்கும்ல.
கோதாரி கழுதை எம்புட்டு பொதி சுமக்கும் தெரியுமா ஐயா?
போவோம்.
மழைன்னு பார்க்காது, கட்டமணுன்னு பார்க்காது.
ஆனா போயிட்டு வந்தா தெளிச்சுனா இருக்கும்.
ஆ அப்போ கோதாரி கழுதை என்ன செய்யும்? நல்லா பொதி சுமக்கும். பொதியை சுமந்துட்டு கழுதை கட்டா குட்டியை சும.
ஆமாம், கட்டமண்ணில் போய் நிற்கும். வேற கழுதை என்ன கம்பை எடுத்து
அப்போ அடியெல்லாம் விழுந்துதான் நேற்று.
ஒன்றரை பார்த்துச்சு,
நேற்று WW தான்.
கொஞ்சம் பேச்சுன்னா ஓடிவிட்டான். முகத்தும் சரி, என்ன செய்ய, உரல் என்ன பாட்டு மாட்டியாச்சு.
சொல்லவே இல்லை.
நம்ம என்ன பண்ணணும், அடிக்கிறவங்க சண்டை போட்டு விலகிடுவாங்க. நம்ம ஊடால போனோம் ரெண்டரை நமக்கு தான் விழுகும்.
யார் யா வாங்க சொன்னா? வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியாச்சு. அவங்க வாட்டுக்கு போயிட்டாங்கன்னா நீங்கள் எல்லாரும் நிற்க வேண்டியதானே. நான் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டேன். இவர் யார் நிற்க சொன்னா? வாங்கன்னு கூப்பிட்டா வரணும்ல.
கொஞ்சம்
எங்கள் மாமாவை ஏசாதீங்கம்மா அண்ணாவி. எங்கள் மாமா சொக்கத்துலேயும் தங்கம், தளிச்செடுத்த தங்கம்.
அடே அப்பா,
ஆமாம் ஆமாம், தங்கத்துலேயும் தங்கம், சளிச்செடுத்த தங்கம்.
சளிச்சு எடுத்தேடா. அல்லல்ல போட்டா அலசல்ல போட்டா சொக்கத்தங்கம்.
ஆமாம், சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி. அப்படி சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
அது என்ன சொக்க தங்கம் சொக்க தங்கம் நில்லடி சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சொல்லரி.
ஜுவல்லரி ஜுவல்லரி
அது வந்து யார் தெரியுமா நடிச்சிருப்பா?
யாரு?
ஆமாம், ஆ நம்ம சந்தானம் சார் இருக்கார்ல, அவர் ஒரு படத்தில் நடிச்சிருப்பாரு.
ஆமா சார்.
ஆமாம், நான் வேற என்னமோ சொல்ல போகிறேன், நீங்கள் அண்ணாவி வாயை பற்றிட்டாங்க.
ஆஹா, மாடே பாருனே.
முட்டை
அதனாலே அப்படியே ஆகட்டும் என்று சம்மதித்து பார்த்தார் எஜமான்.
ஆக சம்மதித்து என்ன?
போக வேண்டாம் என்று சொல்ல போய் வருகிறேன் அம்மா.
ஆமா, மழை பெஞ்சது
அதாவது குதிரையெல்லாம் பட்டினி பசியுமா இருக்கு, நல்ல பருவ மழை, ஆடி மாதம் அடைச்சார அடைச்ச கதவை திறக்க விடாமல் மழை நல்லா ஒரு 5 மணி நேரம் நல்லா பொழிஞ்சு வெறிச்சிருக்கு.
இருக்கு, மழை பெய்திருக்கு.
ஆமாம், அதனால் நான் சென்று காலையிலே ஏற்காரர் உழவுகாரரை பார்த்து அந்த நிலங்களெல்லாம் பயிர்விட வேணுமானா உழவுக்காரர் போய் ஏர் பூட்டி உழுதாத்தானே பயிர்விட முடியும்.
ஆ சரி, பார்த்து ஆனால் பயிர் செய்ய முடியும்
அதனாலே நான் சென்று வருகிறேன் என்று சொல்ல, நான் என்ன நடந்தா போறேன், குதிரையில் தானே போறேன் என்று எஜமான் பெருமான் எங்கே வருகிறார் தெரியுமா?
சொல்ல. குதிரையில் தானே போறேன். ஆமா, எங்கே வருகிறார்?
வானா மாமலை எஜமான் ஆகட்டும் என்று சம்மதித்து அவர் வெள்ள நல்ல குதிரையில
ஆமா,
வெள்ள நல்ல குதிரையில
வெள்ள நல்ல வெள்ள நல்ல குதிரையில குதிரையில ஏ குதிரையில ஏ வாராரே எஜமானும் எஜமானும் எஜமான் பண்ண யாரும் வாராரே வாராரே வாராரே.
குதிரையில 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 நானும் எஜமானோ எஜமானோ வாரே வாராரே வாராரே
குதிரையில வெள்ள நல்ல குதிரையில வெள்ள நல்ல குதிரையில குதிரையில
ஏன் ஆமா ஐயா நறுக்கார் பத்தியா சொல்லையா.
குதிரையில
எஜமானு வாராரே வாராரே பண்ணையார் எஜமானு வாராரே வாராரே. ஏ
அடே எஜமானும் வார போது எஜமானும் வீடு விட்டு வார போது வீடு விட்டு கோடு போட்ட கரும்பூனை கோடு போட்ட கோடு போட்ட கரும்பூனை கரும்பூனை
எஜமானு வார போதே வீடு விட்டு வார போதே கோடு ஓட்ட கரும்போன கரும்போன
கரும்பூன
ஆ கரும்பூனை ஏ
கரும்போன
கரும்பூன
குறுக்கலாக பாயுதையா பாயுதையா ஐயா குறுக்கலாக பாயுதையா பாயுதை
பாயுதையா பாயுதையா ஐயா பாயுதையா பாயுதையா
கோடு போட்ட கரும்பூன கோடு போட்ட கரும்பூன கோடு போட்ட கரும்பூன கரும்பூன
ஏன் ஆமா ஐயா சொல்லையா.
கரும்போன
குறுக்கால பாயுதையா பாயுதையா அது குறுக்காலே பாயுதையா பாயுதையா.
போட் போட்
ஏ
ஐயா கோடு போட்ட கரும்பூனை
போன
பூனை
அங்க குறுக்காக பாயக்கண்டு ஏ தாசி பெண்கள் ஓடி வந்து ஐயாவே எஜமான நீங்க வீடு விட்டு வரபோது ஐயா பூனை எது குறுக்கலாச்சு அதனால தானே எல்லோ என் சகனம் சரியில்லையே நீங்க போக வேணாம் என்று சொல்லி என் எஜமானோட இடமதியில அவர்கள் அப்படியா சொன்ன போது ஏ பார்த்துட்டார எஜமானு, அது நம்ம வீட்டு வளர்ப்பு பூனை, அது ஒன்றும் தானே செய்யாதென்று.
வந்து வந்து மானே போது ராட்டே நல்லோ தண்ணே சொல்லி மதில போதே சமானோ யாதென்று.
வளர்ப்பு பூனைன்னா நம்ம எங்கேயும் போனால் குறுக்க மறுக்க வரத்தானே செய்யும்.
ஆமா
பூனை வளர்த்தா குறுக்க மறுக்க போத்தான் செய்யும்.
அதனால் நாம் வீட்டு வளர்ப்பு பூனையாச்சே,
ஆமா
ஆம்
ஆச்சே.
அது குறுக்க மறுக்க வரத்தானே செய்யும்.
ஆமா
அதனாலே வேண்டாம் என்று பரவாயில்லை என்று சொல்லி அவர் அப்படியா வாராரே.
சரி. ஆமா
அரே
என்ன குதிரை மேலே ஏறிக்கொண்டு அவர் எங்கே எங்கே வாராரானால் என்ன சந்தி கிணறு பக்கம் வந்தார்.
கொண்டே வரரானா மகே
சந்தி கிணறு பக்கம் வந்து குதிரையது பாக்குதையா, வடக்கு திசையாக,
வந்தா ஐயோ ஆக ஆக
வடக்கு திசையாக குதிரை போக மாட்டேன் என்று சொல்லு.
ஆக சொல்லோ
வடக்கே திசையாக
வடக்கு திசையாக
குதிரை போக மாட்டேன்.
ஏ வடக்கு திசையாக அந்த நல்ல குதிரை அது போக மாட்டேன் என்று சொல்லி முழங்கால கொண்டல்லவோ ஏ தூக்கி எங்கே எத்து போட்டு அது அங்கும் இங்கும் போகாமல், ஏய் அங்கும் இங்கும் போகாமல் அங்கே வெகு நேரம் இருக்குதையோ.
ஆக சொல்லி லவோ போட்ட போட்ட அதே ஆமல் ஐயோ
எங்கும் போகாம
அங்கோ இங்கோ
அப்படியே நிற்குதையோ.
அப்படியே
இது நாமளுடைய வளர்ப்பு பூனை நம்மளை என்ன செய்ய போகுது,
என்ன
ஆமா வீட்டில் பூனை வளர்த்தா குறுக்க மறுக்க போத்தான் வரும் போகும்.
வரத்தானே செய்யும் அப்படின்னு வானாமாமலை எஜமா அந்த குதிரையை ஆகாத சகுனம் என்று அறியாமல், பூனையை அறியாமல் தெரியாமல் அவர் குதிரை மேலே ஏறி எங்கே வராரு?
ஏஜமா தெரியாம தாழைகுளம் நோக்கி வந்து
சந்தி கிணற்று பக்கம் வருகிறார்.
வரும்போது
சந்தி கிணற்று பக்கம் வந்தபோது குதிரை வந்து சந்தி கிணற்றிலிருந்து வடக்கு திசையாகவே போக வேண்டும்.
வந்தபோது ஆமா சரி
அப்ப வடக்கு திசையாக போகாம குதிரையானது வடக்கு திசை நோக்கி போக மாட்டேன் என்று முன்னாங்கால தூக்கி எத்து போட்டு வெகு நேரமாக போகவே இல்லை.
போகாம அடம் பிடிக்கி தூக்கி ஆமா அந்த இடத்த விட்டு நகல மாட்டேங்குது குதிரை.
நகலவே மாட்டேக்கு.
சரி, என்ன
ஐயய்யா, இது என்னடா வம்பா போச்சு, இந்த குதிரை இப்படி அங்கிட்டும் இங்கிட்டும் போகாமல் இப்படி நிற்க, இது என்ன காரணம் என்று மனமதில் எண்ணிக்கொண்டு வெகு நேரம் கழித்தது.
அடம் பிடிக்க? என்ன காரணம்?
குதிரை லேசாக நகன்றது.
நகண்டது.
குதிரையை அப்படியே தான் ஏறி குதிரை மேல் அமர்ந்து கொண்டு பந்தேடி மேடப்பக்கம்
அமர்ந்து கொண்டு
மேட பக்கம் மேட பக்கம்
என்ன பந்தடி மேடப்பக்கம் அப்படி வாரபோது இந்த குதிரைக்கு முன்னால ஐயா முன்னால் ஒரு குதிரை ஒன்று போகுதையா போகு.
வார போது என் முன்னாலே நாளே ஐயோ போகுதையோ.
குதிரைக்கு முன்னால குதிரை போகுதையா போகுதையா.
அப்படி
ஏ
பந்தடி மேடப்பக்கம் எஜமானும் வரபோது ஐயா குதிரைக்கு முன்னால ஒரு குதிரை போல ஓடுதையா.
போது நாளே ஐயோ
என்னை எஜமானும் பார்த்தாராம், ஏ எஜமானும் பார்த்தாராம்.
ஆரே
என் நம்மளுக்கு முன்னா ஒரு குதிரை வந்து ஓடுதையோ, இதை பார்க்க வேணும் என்று சொல்லி குதிரையை வேகமாக ஓட்டுதாராம்.
ஆரா நாளே ஐயோ சொல்லி அரே
ஐயா வான மாமலை எஜமானும் ஐயா குதிரையத்தான் ஓட்டும் போது ஓட்டினாரே குதிரையத்தான்.
மனோ போது
ஏ பெரிய மட பக்கம் வந்து என் முன்னாலே போனதொரு போனதொரு குதிரையத்தான், என்ன போனதொரு குதிரையத்தான் அங்க அங்கும் இங்கும் காணலைய.
நயத்தான் வந்து நயத்தான் குதிரையத்தான் கனலையே
போன
போனதொரு
குதிரையைத்தான் எங்கு தேடியும் காணலே.
போட் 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 சாமி குதிரையத்தான் காணாமல் வாராரே எஜமானோ.
மெல்
அவர் எங்கே எங்கே வாராரானா ஏ மருகல் குறிச்சி பாதை கூடி என்னை அன்புடனே பயணம் வாரார்.
வரானா ஜோடி அரா
சாமி மருகல் குறிச்சி ஒரு விட்டு ஏ வில்வராயம் குளத்தாங்கர என்ன வில்வராயம் குளத்தாங்கர ஏ ஓரமாக வாராரே.
குளத்தாங்கார ராரே
வில்வராயங்குளத்தாங்கரே வில்வராயன்
வில்வராயன்
ஓரமாக வாராரே.
அப்படியாகவே எஜமான் வருகின்ற வேளையிலே பந்தடி மேடை பக்கம் வந்து பார்க்குகிறார்.
ஆமா பார்த்தார்.
வருகிற பொழுது ஒரு குதிரை போல குதிரைக்கு முன்னாலேவே ஓடக்கண்டார்.
இன்னொரு குதிரை ஓட கண்டார்.
அப்போ குதிரை ஓடக்கண்டு, ஐயய்யா நம்ம குதிரை நம்ம போகிறோம்.
கண்டு நம்ம குதிரை மேல போறோம். ஆமா குதிரை மேல டக் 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 டக்.
எப்படி போகிறாரு?
தகுடு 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 தான். ஹலோ.
எத்தனை குதிரையா போடுறது?
ரெண்டு மூணா தெரியுது அவருக்கு.
இல்லை ஒரு குதிரை.
இல்ல ஒரு குதிரை போகுது, இன்னொரு குதிரை முன்னால போறது மாதிரி தெரியுதுல.
அந்த இணல் வேற
அதனால ஓ இந்த குதிரை இப்படி ஓடும்போது பின்னால் முன்னால் போகிற குதிரையும் அதே மாதிரி ஓடுகிறது.
ஆமா அந்த குதிரை ஓடுகிறது
அப்போ குதிரை ஓடுவதை கண்டு நாம் முன்னால் ஒரு குதிரை போத, அது எங்கே உள்ள குதிரை அப்படின்னு பார்க்கணும்னா ஐயா வானாமாமலை எஜமான் குதிரையை வேகமாக விரட்டுதாரு.
கண்டு நம்ம குதிரை மேல யார் குதிரை
தகுடு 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 தான்.
ஓட்டுறார்.
அதனால தக்கடி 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 தாம்.
ஆ, குதிரை குதிரை காலில் ஒன்று போட்டிருப்பாங்கல்ல,
என்ன போட்டிருப்பாங்க?
லாடம்.
லாடம், அது வரும்போது தகுடு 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 தகுடுன்னு தான் வரும்.
சக்கடி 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 சக்கடிங்க.
கபடக் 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 கபடக்னு போகும்.
எப்படி போகும்னே?
கபடக் கபடக்
கவட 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 கவடன்னு போகுமோ? ம், பரவாயில்ல.
ஒவ்வொரு குதிரையும் ஒவ்வொரு மாதிரி ஓடுது.
பேச்சு என்ன,
சைஸா போகும்.
ஆமாம்,
உங்க தங்கச்சி ரொம்ப விளைஞ்சிட்டானே.
ஆமா ஆமா
வேற என்ன பண்ணம்மா?
அது அப்படித்தான் ஓடுது.
இன்னொரு ஆமாம், இன்னொரு 6 மாதம் ஆயிடுச்சுன்னா பெருசாயிருவேன்.
குட்டி குதிரை.
அப்படி சொல்லு.
அது குட்டி குதிரை ஓடுது, சண்டி குதிரை என்ன செய்யுது?
சண்டி
சட்டிக்குள்ளேயே ஓடும்.
சட்டியோட வரும்.
குதிரை
தொழு அடைக்க முடியும்.
எத்தனை குதிரை போனாலும் நொண்டி குதிரையும் சேர்ந்து வரணும்.
இல்லை இது
1000 குதிரையவே கொண்டு அடைச்சாலும், கொட்டாரத்தில் அடைச்சாலும் இந்த நொண்டி குதிரைக்கு ஓட முடியாது பார்த்தீங்களா?
ஆமா அது
அது பைய சலக்கு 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 சலக்குன்னுக்கிட்டு வரும்.
சலக்கு சிங்காரின்ட்டு வருது.
அப்போ வரும்போது
குண்டு செடிக்குள்ளே குதிரையை ஓட்டுறாரு அவரு.
சலக்கு சலக்கு சரிக சேலை சலக்கு சலக்கு டவக்கு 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 டவக்கு.
டபக்கு டபக்கு
டபக்கு டபக்கு.
அப்படின்னு சொல்லி இந்த குதிரை வந்து இந்த நொண்டி குதிரை வந்ததுக்கு அப்புறம்தான் அந்த கொட்டாரத்தில் அந்த கதவவே அடைப்பாங்களாம்.
ஆமா கதவை அடைக்க முடியும், பூட்ட முடியும்.
கேட்டை இழுத்து பூட்டுவாங்க. இந்த நொண்டி குதிரை எப்போ வருதோ, சண்டி குதிரை அங்கே பாரு, சண்டி குதிரையா,
சண்டி குதிரை எப்பவும் போகுதோ?
சேட்டை பிடிச்ச குதிரை.
அந்த குதிரையா லேசுப்பட்ட சேட்டையா?
ஆமா
ஆனால்
ஏ குதிரை எப்போ உறங்குச்சுனே தெரியலையா.
அது உறங்காத இந்த குதிரை.
என்ன சொல்லிட்டு பேர்
காலையில் 9:30 மணிக்கு நான் போய் குளிக்கிறதுக்கு போய் நிற்கேன், குதிரை கொரட்டை போட்டு உறங்குது.
ஆமா
அந்த அன்னைக்கு 2 குதிரையும் 2 அறை.
அதானே பார்த்தேன்.
எங்க வந்து நீங்க?
குதிரை உறங்காது இல்ல.
நட்டமே நின்னுக்கிட்டு.
ஆனால் குதிரைக்கு எக்ஸ்பென்சிவ் அதிகம் செலவு.
அதை பத்தி கவலைப்பட போற கிடையாது.
இல்லை இல்லை, குதிரை குதிரை நஜ குதிரை.
ஆ.
அதனாலே அப்படியே வந்து பார்க்குகிற பொழுது பெரிய மடை பக்கம் வந்தார்.
ஆமா, என்ன வந்தார்?
முன்னால போன குதிரையை காணவில்லை.
காங்கல
அப்ப மறுகால் குறிச்சி ஊரு விட்டு வெல்வராயம் குளத்துக்கரை ஓரமாக அவர் எப்படி வருகிறார் தெரியுமா?
கரை ஓரமாக எப்படி
சாமி வடக்கு நல்ல முகமாக, வடக்கு நல்ல முகமாக வடக்கு மறுகால் பக்கம் வந்து வெல்வராயன் குடும்பத்தையும் குடும்பம் அது எதிரால வரவும் கண்டா வரவும் கண்டா
மாக மாக வந்து மத்தையும் யாரவும் கண்டா
வில்வராய
குடும்பம் அதே குடும்பம் குடும்பம் அதே.
எதிரால வரவும் கண்டார், வரவும் கண்டார்.
அப்படியே வெல்வராயன் குடும்பனவே எதிரே தான் சென்றானே.
மருந்து அரே
எதிரே தான் சென்ற போது அவனையும் தான் தானே அல்லோ சாமி தொடர்ந்து கொண்டு வருகுதையா.
போது எல்லோ ஐயோ
தொடர்ந்து கொண்டு வாரபோது மரக்காருட்டி விலை கடந்து எங்கே எங்கே வாராரானா அன்புடனே ஏகி வர வேப்பங்குளம் ஓடையில வேப்பங்குளம் ஓடையில வந்து போது குதிரையாது
போது அது வரரானா வரா இல வாடையில
வேப்பங்குளம் ஓடையில
அது வேப்பாங்கோல
வேப்பங்குளம் ஓடையில வந்த போது குதிரைய போட் அப்படியே வேப்பங்குளம் ஓடையில என்ன குதிரைக்காலு வாரபோது அங்க குதிரைக்காலு வலிக்குதானே கீழே தானே விழுந்ததையோ.
ஐயோ
குதிரை எது விழுந்த போது வலது காலு முன்னாங்காலு.
போது நாங்களே.